Day 2 of Annur Thottam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று தான் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. வாழைக்கன்று வந்துட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இது வந்துட்டு குண்டால் நேந்திரா. நேற்று வந்துட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வாழைக்காயெல்லாம் வந்துட்டு வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பின்னாடியே வந்துட்டு ஒருத்தங்க வாழைக்கன்று வேணும், கேரளாவுக்கு வந்துட்டு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு 3 ரூபா கேட்டோம். கடைசியில் வந்துட்டு 2000 ரூபாய்க்கு வந்துட்டு ஓகே சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு காலையிலேருந்து வந்துட்டு தோண்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க கன்று. இது வந்துட்டு ஒரு 2000 கன்று பக்கமாக தோண்டியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாயங்காலமாக இருக்கும். சாயங்காலமாக வந்துட்டு எங்கள் வீட்டு குட்டி பாப்பா வந்துட்டு தக்காளி பொறிக்கலாம் வாமாமான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு, சரின்னு சொல்லிட்டு அவள் கூட போயிட்டு ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாடிட்டு, அவள் அழகாக தக்காளி பொறிச்சு கொடுத்துட்டு அப்புறம் அவள் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இது கன்று எண்ணுறதுக்கு வந்துட்டு ஆள் வந்திருந்தாங்க. கண்ணெல்லாம் வந்துட்டு எண்ணி ஏற்றிட்டு கடைசியில் போகிறதுக்கு எப்படி நைட் ஆயிடுச்சுங்க. உங்கள் ஊரில் வாழைக்கன்று ரேட் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அக்ரி ரிலேட்டட் கண்டென்ட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.